மகிமைப்படுத்துறேன். அல்லாஹ்வை மகிமைப்படுத்தும் போது, அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்தும் போது அல்லாஹ் மனம் குளிர்ந்துடுறான். நான் உங்களுக்கு சொர்க்கத்தை தந்துருவேன்னு அல்லாஹ் சொல்லுவானா மாட்டானா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிற்காலத்துல ஊர்ல எகிப்தில் பஞ்சம் நிலவிய காலத்துல எல்லாத்துக்கும் தானியங்களை ரேஷன் முறையில விநியோகம் செய்தாங்க. உலகத்துல ஃபர்ஸ்ட் ரேஷன் கடை வச்சவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான். ரேஷன்ல விநியோகம் கொடுத்தார். ஆனாலும் சும்மா கொடுக்கல, காசு கொடுத்தா தான் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தார். இப்ப யாரா இருந்தாலும் காசு கொடுத்துட்டு வாங்கிக்கலாம். காசு கொடுக்காத முடியாதவங்க என்ன செய்யணும்? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்துட்டு வரணும். ஒரு தடவை ஒரு இளைஞன் வந்தான், காசு இல்லைன்னு சொன்னா போய் பார்த்துட்டு வாங்கன்னாங்க. அவன் போய் பார்த்துட்டு அவர் சொன்னாரு, சரி கொடுத்துருங்க, பணம் இல்லைங்கிறாரு கொடுத்துருங்கன்னாரு. அவங்க கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, சித்தினி இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடு. அப்ப அவங்க சொன்னாங்க, நீ போய் அரசர்கிட்ட தான் கேட்கணும். இப்போ அரசர்கிட்ட வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும். இப்போ அரசர் சொன்னாரு, உனக்கு முதல்லயே என்ன இல்லை, கொடுத்து வாங்குறதுக்கு காசு இல்லை, நான் வந்து உன்னை அனுமதிச்சு வாங்க சொல்லிட்டேன், அவங்க கொடுத்துட்டாங்க, இன்னும் நீ கேட்கிறியே என்ன நியாயம்? அப்ப அந்த இளைஞன் சொன்னான், என்ன உங்களுக்கு தெரியலையா? யார்ப்பா? அவர் ஆழ்ந்து பார்த்தார், யார்ப்பா நீ? அப்ப அவர் சொன்னாரு, உங்களை எகிப்தின் பெண்கள் உங்கள் மீது அவதூறு சொன்னார்கள் அல்லவா? அவருடைய வழக்கில் நடந்துச்சு. ஒரு காலத்துல அவரை எகிப்தினுடைய அரசருடைய மனைவி ஆசைப்பட்ட போது எகிப்தின் பெண்கள் இவர்கள் விஷயத்தில் அவதூறு சொன்னாங்களா இல்லையா? அந்த நேரத்தில் ஒரு சிறுவன் நீங்கள் பரிசுத்தமானவர் என்று சாட்சி சொன்னாரா இல்லையா? யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய கண்ணெல்லாம் ஒளிர்ந்துருச்சு. ஆமா, ஒரு பையன் அப்ப ஊழ என்ன வந்து குறை சொன்ன போது ஒரு பையன் என்ன நான் நல்லவர்னு சொன்னான், அதுதான் உண்மைதான், அந்த பையன் நான் தான், இன்னைக்கு நான் வளர்ந்துருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த அதிகாரிகளை அழைத்து சொன்னாராம், இவர் என்ன கேட்கிறாரோ கொடுங்கள், ஒரு கஜானாவில் இருக்கிற மொத்த கோதுமையை கேட்டாலும் அவருக்கு கொடுத்து விடுங்கள். அதை அவருக்கு கொடுக்கிறது இங்க வச்சு கொடுக்காதீங்க, அவர் வீட்டுல கொண்டு போய் இறக்கி கொடுங்க என்று சொன்னார். இது நடந்த பிறகு அல்லாஹ் அவரோடு பேசுகிறார், யூசுஃபே ஏன் இவருக்கு மட்டும் இப்படி கொடுத்தீர்கள்? அப்ப அவர் அல்லாஹ் தான், யா அல்லாஹ், இந்த உலகத்துல என் மேல எல்லாரும் அவ்வளவு அவதூறு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என்னை பரிசுத்தப்படுத்தின ஒரு ஆள் அவர், அதனால நான் அவருக்கு கொடுத்தேன் என்று சொல்லும் போது அல்லாஹ் சொன்னான், ஒரு சராசரி மனிதராக உன்னை பரிசுத்தப்படுத்தியவருக்கு உனது சக்திக்கு உட்பட்டதை நீங்கள் கொடுத்தீர்கள்.
உங்களால் என்ன கொடுக்க முடியும்? இந்த கோதுமையை கொடுக்க முடியும், கொடுத்தீங்க. உங்களால் உங்களது சக்திக்கு உட்பட்டவர்களுக்கு நீங்கள் கொடுத்தீர்கள். என்னை பரிசுத்தப்படுத்துகிறவர்களுக்கு எனது சக்திக்கு நான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொன்னார். இப்ப அல்லாஹ்வுடைய சக்தி என்ன? அதனால தான் அல்லாஹ் என்ன கொடுக்குறான்? சொர்க்கத்தை கொடுக்குறான். அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்தியவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்குறான். அதனாலே சகோதரர்களே, ஹஜ்ஜுக்கு போகும்போது